போடுறேன், வேறு வேலை இல்லை லைவ் போகிறதுக்கு. இதுக்கப்புறம் லைவ்லாம் இல்லை.
அந்த அந்த கடைக்காரங்க
இது போட்டு எடுக்கிறேன் நண்டு பாரு, எனக்கு பிடிச்ச நண்டு.
ஆம்பளை முண்டாட்டுங்க ரெண்டு பேரும்.
தண்ணி தண்ணி கேட்குற இடத்துல
நூற்றி முப்பது ரூபா விட்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எத்தனை அப்படின்றான்.
நறுக்கு நறுக்கு நறுக்கு, ஒரு வெங்காயத்தை நறுக்கு.
அது பக்க பக்கம் பாரு, என்ன ஒரு மாதிரி பாக்குது,
நான் வெங்காயத்தை நறுக்கிறேன், இது வரணும், இது வரணும்.
நீ நறுக்காத முதல்ல.
அவன் வீட்டுக்காரன் ஒரு மாதிரி பாக்குது, அவன் திட்டி கிடக்குறான் மாணவரியா.
என்ன தெரியும் உனக்கு? ஏன் இவ்வளோ பொறுமையாக நறுக்கிற?
நான் சமையல் மாஸ்டர் தான் நான்.
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா உனக்கு?
வெங்காயம் இது இது மாரி நறுக்கினா தான் சீக்கிரமாக வரணும்.
என் தலைவர் அடுப்பையே பற்ற வச்சுக்கிறாரு.
இது இது பண்ண நான்
என்னோடி பார்த்து எப்படி பார்க்குது? ஏய், அது எரியுதா இல்லையா?
எரியுது தெரியல.
இல்லை இல்லை, ஆஃப் பண்ணி ஆன் பண்ணா? ஆஃப் பண்ணி மறுபடியும் பற்றவி.
பத்து நிக்காதீங்க.
தோல் மாட்டா அதில் போட்டுருண்ணா.
தண்ணி சாப்பிட்றா.
இதே
இல்லை
கரண்டியா?
பெரிய கண்ணில் பிரியாணி தான்.
இந்தா அதில் போய் இல்லைண்ணா.
கூட
தண்ணி கூட அது போட்டா
நீ தான்பா கரெக்டாக ஊற்றி வச்சிடுற. இன்னைக்கு நல்லா இருக்குது முட்டை.
லைவ் ஓடிக்குதா?
அதை காட்டுறா டே லைட்டில், இதை காட்டுறா, அதை காட்டுறா. அடியில் வைக்கிறியா?
லைவா
ஒன்லி வீடியோ.
யுவராஜ்
ஏய், அடியில் இதுவும் அது போடுறா.
ஆ வாசனை வந்து அந்த
தண்ணி கட் பண்ணி
என்னத்தா இஞ்சியா? பா க்ளீனாக இருக்குது கேமரா.
சந்தே சந்தில சாமி அவரு புரியுது சொல்லிட்டு.
ஆ இதுதான்.
ஹலோ.
அரைச்சி வச்ச கூட மிச்சம் வீட்டுக்கு எடுத்துன்னு போகல. ஆ
நானே வீட்டுக்கு எடுத்து போகிறேன். ஆல்ரெடி அரைச்சி வச்சது இருக்குதுன்னு நினைக்கிறேன் வீட்லேயே.
எத்தனை ரெண்டு தானே அதா?
பத்தாது,
எத்து அரைச்சி வச்சா
சீக்கிரம் அரைச்சிட்டு வா கட் பண்ணுறதுக்கு.
அதை அழிச்சு வச்சா
நேத்தா
தக்காளி அள்ளி போட்டுக்கலாம்.
நேத்தா காலையா
அந்த தக்காளி அள்ளி
இப்போ அதை தான் அரைச்சி அதில் போடுறது? அதுக்கு தான் அந்த தட்டு வச்சுக்கிறது போடுக்குதா.
தண்ணி வேணும், தண்ணி
இந்தா.
நாடகத்துக்கு
கொஞ்சம் ஊற்றி செல்லுலாம் ஸ்க்ராட்ச் ஆகுது.
ஆ லீவு இன்னைக்கு.
ஐயோ
ஆ சரி, இங்கே தான் சூரியப்பா. ஆ சரி, அங்கே தான் ஒரு பத்து கிலோமீட்டர் தான்.
இந்தா வேலை தானே.
பார்க்குறேன் பார்க்குறேன் சொல்லுங்க. சரிப்பா.
இந்த
ஐயோ,
ஏய் அங்கே என்ன இரும்பு
ஹலோ, சொல்லுமா.
ஏன்டா இங்கேயே ஃபோக்கஸ் வச்சுக்கிறப்பா? ஏன்
வேற எங்க இருக்குதா?
என்னம்மா?
நானே வாங்கி விட்டு நானே
இல்லைம்மா, யார் சொல்றா?
இந்த
பவுடர் போகிற கலைவாணி மேலே அணையா சொல்ல முடிய மாட்டான்.
போன மறுபடியும்
வச்சிருக்கா?
சரி, ஓகே.
இன்னும் ரெண்டு மூணு நாள் போகணும்.
இந்த
சொன்னல அந்த இது ஸ்க்ரூ போடுறதுக்கு எக்ஸ்ரே தானுங்க.
ஆமாம், ஆ ஆ
பார்த்துட்டு தான் அதை பண்ணுவாங்களாமே.
ஆமாம் ஆமாம்.
பார்த்துட்டு ஸ்க்ரூ போடுறாங்க.
பார்த்துட்டு சொன்ன வாங்கி வைப்பானுங்க.
வந்து
நான் யா போட்ட உடனே வாசனை வந்துச்சா?
ஏய் நல்லா இருக்குது, வா மூஞ்சி போகிறாங்க.
எப்படிக்குதா?
நான் டேஸ்டே பார்க்கலையா, அவன் தான் அபிதான் பார்த்தா.
ஏய் ஏய் தலைவர் இங்க வாயன்
பெப்பர் போட்டாங்கவா?
தரு தரு, டேஸ்ட் பாரு,
பெப்பர் லைட்டாக போடாத வேலைக்கும்.
பார்த்துட்டு நல்லா இருக்குது.
ஏய் கொஞ்சம் நக்குடா.
மறுபடியும் பாரு.
நீ என்ன உப்பு போட்டீங்களா?
என்ன என்ன திருப்ப
லைவே போகலண்ணா. ஏன்னா
ஏன் நீ என்னதுக்கு அவங்களுக்குலாம் போட்டு நடக்கிறா?
நான் சாவு போகிறேன்னு சொல்லிட்டேன்.
லைவ் தான் போடலையே, இது லைவ் இல்லைப்பா.
யாரா?
சும்மா சுத்தம்
எப்படியா?
ஆமா
நீ காலையாக
சரி சரி, கம்னு இரு, கம்னு இரு, கம்னு பேசாத இரு.
பண்றா நக்கனே இல்லையாதா?
என்ன நல்லா தான் என்ன அப்புறம் என்ன என்னத்துக்கு நீங்க அது மாதிரி போட போறீங்க?
ஆ அதான்
ஏய், நீ என்ன பண்றீங்க?
ஒன்றும் பண்ணல.
நீ நீ சொல்ற, நீ உனக்கு தெரியல இருக்குப்பா. அருமையா இந்த மாதிரி சொல்லலாம்.
ஐயோ டே ஏந்திரு. என்ன மிளகா வைக்கிறதுக்கு
எப்படி கட் பண்ணி வச்சுக்கிறான்?
என்ன கண்ணா நீ என்ன தயிர் பச்சடியா கட் பண்ணுறான்?
நான் எப்படி கட் பண்ணிக்கிறான்?
அந்த மாதிரி கட் பண்ணா குறைஞ்சிரும் ரொம்ப.
மெலிசாலாம் கட் பண்ணக்கூடாது, ரொம்ப
எதுவுமே கீழே ஊற்றி கழுவுங்க.
அது வெள்ளையா தான் இருக்கும் அப்படியே.
மூடாத மூடாத.
அது வெள்ளையா தான் இருக்கும்.
ஆ,
சாறு இதெல்லாம் ஏறினா தான்
இந்த மாதிரி ஆகணுமா?
சாறு இறங்கிச்சுன்னா போதும்.
இந்த மாதிரி ஆகணுமா?
சிவப்பாகணும் தானே.
சிவப்பு கலர் தான் ஆகும்.
இது ஆகுது சிவப்பு கலர்.
அது சிவப்பு இல்லையா?
அப்புறம் இதில் தண்ணி ஊற்றுனீங்க தானே? ஆ,
கொத்தமல்லி தரேடா
இரு கொஞ்சம்.
என்ன பண்ண?
போட்டு அப்படியே அரைக்கலாமா?
அது தொட்டியா
எப்படியா?
தண்ணியில் தொடி.
ஏய் நீ மாட்டுக்கு முன்னாடி போயிட்டு குத்திரம் போடு. நாய்க்கு
நாட்டுக்கு வாங்காத ஒரு நிமிஷம்
நாட்டுக்குதா?
கீழே போடுவாங்க.
இங்க நம்ம ஊர்ல இருக்குதா? வேறு தானே?
ஓபியா எவனும் மாட்டான்.
இது டேஸ்ட் வந்துச்சுன்னா எந்த நம்ம டேஸ்ட் அந்த மாதிரி தானே இருக்கு. நல்லா அலசு உள்ள விட்டு அலசு. உதறா.
வதக்க
ஏய் அடிக்கிறீங்க.
ஆ கீழே வைக்காத.
என்ன
கீழே வை.
இது அடிச்சுட்டானா? நம்மளுக்கு வந்து அந்த ரெட்டிஷ் கலர்ல மாறணும். ரெட்டிஷாக மாறணும். இப்போ ஒயிட்ல இருக்குதுல்ல.
நான் நண்டே சாப்பிட மாட்டேண்ணா.
நானே சாப்பிட்டதில்லை இது வரைக்கும்.
நடு சாடுதுல்ல செம்ம டேஸ்டாக இருக்கும்.
ம்
கடி பல்லு கரெக்டாக இருந்தால் நல்லா இருக்கும்.
பல்லு தான் கரெக்டாக இல்லை, அதுதான் கொஞ்சம் குறைய. ஐயோ ஐயோ,
தயவு செய்து
வந்து பாரு.
ம்
உன் ஹைட்டை வந்து பாரு.
சாப்பிடும்போது மட்டும் வீடியோ எடுக்காத, ஏன்னா அதெல்லாம் வந்துடும் உள்ள.
காலைல சண்டை போட்டியா?
அதெல்லாம் நான் எடுக்க மாட்டேன். எதை எது எடுக்கணும்னு எனக்கு தெரியாது.
இது ஒன்று போட்டு
ஆ ஓகே டன்னுப்பா.
காலைல சண்டை போட்டியாப்பா? கொஞ்சம் பெப்பர் போடலன்னு.
ஏய் நான் எங்கடா சண்டை போட்டேன்?
அவன் சுத்தமா பெப்பரே போடல அவன்.
அதுதான்டா டென்ஷன் ஆகி போச்சு எனக்கு.
அதிகமாக போட சொன்னா அதனால மொத்தமா போடாத விட்டுருவான்.
அது நாரா குதி ஒண்ணுமே போடாம
இறக்கு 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 இறக்கு.
லைட்டாக ஒரு திருப்பு,
துணி எத்தனா
திருப்ப திருப்ப
லைட்டாக ஒரு திருப்பு.
துணி துணி மாஸ்டர் துணி எத்தனா மாஸ்டர்.
இங்கே.
என்ன கணிச்சு
போதும் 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 போதும்.
யாரு?
அந்த தலை சொன்னேன்.
கடகடா தான்.
அவ்வளோதான், ரெடியா?
குவாலிட்டி தான் போகணும்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணி வை.
மிளகா.
பேசுங்க, லேட்டாக தான் பேசுங்க.